வணக்கம். நம்ம இந்திய விமானப்படை ராஜஸ்தான்ல பாகிஸ்தான் எல்லை கிட்ட ஒரு பெரிய பயிற்சியா ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ராஃபேல், Su-30, Mirage 2000 இப்படி முக்கிய போர் விமானங்கள்லாம் ஈடுபடுது.
இது ஒரு பெரிய பயிற்சி தான்.
இதுக்கு பதிலடியா பாகிஸ்தான் அவங்க வான்வழியை மூடிட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இது போன மே 7ஆம் தேதி நடந்த ஆபரேஷன் சிந்தூர் ஞாபகம் இருக்கா? பாகிஸ்தான் பகுதிகளில் இந்திய ஏவுகணைகள் தாக்கியதா சொல்லப்பட்டதே, அதோட தொடர்ச்சியா இருக்குமா? ஏன்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியும் மே 6 அன்னைக்கு இதே மாதிரி ஒரு பயிற்சி அறிவிப்பு வந்தது. அதனால இன்னைக்கு நாம இந்த பின்னணியும் இப்ப இருக்கிற அரசியல் சூழலையும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அந்த மே 7 ஆபரேஷன் சிந்தூர் அது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடியாவே இருந்ததுன்னு சொல்லலாம்.
எப்படி?
அவங்க ஏவுகணை தாக்குதல் திறன்ல எவ்வளவு ஓட்டைகள் இருக்குன்னு அது அப்பட்டமா காட்டிருச்சு. கிட்டத்தட்ட 840 மிசைல்ஸ் ஏவியும் இந்தியா பக்கம் பெரிய சேதம் எதுவும் ஏற்படுத்த முடியல அவங்களால. அதே நேரத்துல நம்ம வான் பாதுகாப்பு, இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு உலகத்துக்கே புரிஞ்சது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லையில ஒரு டென்ஷன் நீடிச்சுட்டே இருக்கு. அதைத்தான் இந்த அடிக்கடி வர்ற நோட்டம் அறிவிப்புகள் காட்டுது.
இந்த நோட்டம், அதாவது நோட்டாம் பத்தி நாம அடிக்கடி கேள்விப்படுறோம். ராணுவ பயிற்சிகளப்போ இது சகஜம் தானே? இதுல இப்ப என்ன புதுசா இருக்கு?
நோட்டீஸ் டு ஏர்மேன், விமானிகளுக்கான அறிவிப்பு. இது ராணுவ பயிற்சி, ஏவுகணை சோதனையப்போ அந்த வான்பகுதியை மத்த விமானங்களுக்கு மூடுறதுக்காக கொடுக்கிற ஒரு ரெகுலர் வார்னிங் தான். ஆனா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் மாத்தி மாத்தி ரொம்ப அடிக்கடி இந்த நோட்டம் விடுறது கவனிக்க வேண்டிய விஷயம். இது எல்லையில் பதற்றம் குறையலன்னு காட்டுது. சொல்லப்போனா பாகிஸ்தானும் கூட போன வாரம் ஜூலை 22, 23ல தெற்கு பகுதியில பயிற்சி செஞ்சாங்க.
ஆமா.
ஆனா இப்போ இந்தியா அறிவிச்சிருக்கிற நோட்டம் அது கவர் பண்ற ஏரியா ரொம்ப பெருசு, ஈடுபடுற விமானங்களோட எண்ணிக்கையும் அதிகம்னு தெரிய வருது. இது வெறும் வழக்கமான பயிற்சியா மட்டும் இருக்காதுமோ தோணுது.
ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், குறிப்பா அந்த சீன தயாரிப்பு சிஸ்டம்ஸ் சரியா வேலை செய்யலன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அது அவங்கள கொஞ்சம் கஷ்டமான நிலைமைக்கு தள்ளி இருக்கும் இல்லையா?
அது அவங்களோட பெரிய பலவீனமா வெளிப்பட்டுருச்சு. அதனாலதான் இப்ப பாகிஸ்தான் இன்னும் நல்ல மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை தேடி அலைறாங்க. பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பெரிய டீம் வாஷிங்டன் போக போறாங்க. அவங்க கோரிக்கைகள் என்னவா இருக்கும்னா, ஆயுதங்கள், குறிப்பா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், அப்புறம் ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக பாதுகாப்பு உத்தரவாதம் கூட கேட்கலாம். இதுக்கு பதிலா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஏதாவது பிரச்சனைனா நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு கூட பாகிஸ்தான் சொல்ல வாய்ப்பு இருக்கு. இது ஒரு முக்கியமான கட்டம் பாருங்க.
இதுக்கு நடுவுல தான் ட்ரம்ப் குவாட் மாநாட்டுக்கு இந்தியா வரும்போது பாகிஸ்தானுக்கும் போவாளுன்னு ஒரு தப்பான செய்தி பரவுச்சு. அப்புறம் வெள்ள மாளிகை அதை மறுத்துச்சு.
பாகிஸ்தான் மீடியாவே மன்னிப்பு கேட்டாங்க.
அந்த அளவுக்கு இது ஒரு சென்சிட்டிவான விஷயமா இருக்கு.
உண்மைதான். அந்த போலீஸ் செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும் ட்ரம்ப் நிர்வாகம் பாகிஸ்தான் மேல திரும்பவும் கவனம் செலுத்துதுங்கிறது உண்மை. இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகங்கள் மாதிரி இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இல்ல இப்போ.
அப்போ இது இந்தியாவை எப்படி பாதிக்கும்? நம்ம வெளியுறவு கொள்கையில ஏதாவது மாற்றம் வருமா?
இது இந்தியாவை கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அமெரிக்காவை முழுசா நம்ப முடியுமாங்கிற கேள்வி எப்பவுமே உண்டு. இப்போ அது இன்னும் அதிகமாகும்.
எப்படி சொல்றீங்க?
உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு சீனர்களுக்கு மறுபடியும் விசா கொடுக்க இந்தியா முடிவு பண்ணிருக்கு. இதுக்கு ஒரு காரணம், அமெரிக்காவோட நிலைப்பாடு மாறினா நாமளும் நம்ம ஆப்ஷன்ஸை திறந்து வைக்கணுங்கிறது தான்.
புரியுது.
ட்ரம்போட இந்த கொள்கைகள் வந்து ரொம்ப கணிக்க முடியாதவையா இருக்கு. அதனால அமெரிக்கா எப்போ வேணும்னாலும் பாகிஸ்தான் கார்டை நமக்கு எதிரா பயன்படுத்துவாங்கங்கிற ஒரு சந்தேகம் இந்திய கொள்கை வகுப்பாளர்கள் மத்தியில இன்னும் ஆழமா பதியும்.
ஆக மொத்தம் இப்போ நடக்கிற இந்த விமானப்படை பயிற்சிங்கிறது வெறும் பயிற்சி இல்ல. ஆபரேஷன் சிந்தூரோட தாக்கம், பாகிஸ்தானோட பலவீனத்தை சரி செய்ய அவங்க எடுக்கிற முயற்சி, அமெரிக்காவோட மாறிக்கிட்டு இருக்கிற நிலைப்பாடு, இது எல்லாத்தோட பின்னணிலையும் இதை நாம பார்க்கணும். ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி திரும்ப நடக்குமா? அமெரிக்கா பாகிஸ்தான் டீல் என்ன ஆகும்? இதெல்லாம் இப்போதைக்கு பதில் இல்லாத கேள்விகள்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானோட ராணுவ பலவீனத்தை நல்லாவே காட்டிடுச்சு. அதை சரி பண்ண அவங்க தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த பலவீனத்தை சரி செஞ்சு தங்களை இன்னும் பலப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா எல்லை தாண்டிய அச்சுறுத்தல்களை சமாளிக்கிறதுல எடுக்கிற முடிவுகள்ல நேரம், அதாவது டைமிங் எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.